வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், அர்ஜுனன் ஏன் திருநங்கையாக மாறினான், மேலும் பிரகநலை என்ற பெயரில் ஒரு வருட காலம் அந்நியாசவாசத்தில் பொழுதை கழித்தான், ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டே, அதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக காண இருக்கின்றோம் நண்பர்களே. எனவே இந்த பதிவை எங்கும் தவிர்க்காமல் முழுமையாக பார்க்கவும். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். உங்களுக்கு தெரியுமா, அர்ஜுனன் சிவபெருமானிடமிருந்து நோக்கி கடும் தவம் புரிந்து பாசுபதாஸ்திரத்தை பெறுவதற்காக தவம் செய்து கொண்டிருந்தான் என்று தெரியும். மேலும் தன் தந்தை இந்திர பகவான் தன் மகன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே சிவபெருமானிடம் சென்று வேண்டுகோள் விடுத்தார். சிவபெருமான் அர்ஜுனனின் வீரத்தை சோதிப்பதற்காக அவனிடம் போர் செய்தார். போருக்கு பிறகு அவன் வீரத்தை உணர்ந்து கொண்ட சிவபெருமான் அவனுக்கு பாசுபத அஸ்திரத்தை வழங்கினார். பாசுபத அஸ்திரம் வழங்கிய பின்னர் சிவபெருமான் அவனுக்கு ஆசி வழங்கி மறைந்து விட்டார். அப்பொழுது இந்திர பகவான் பூ உலகத்திற்கு வந்து அர்ஜுனனை அழைத்து சென்றார் இந்திரலோகத்திற்கு. அர்ஜுனன் தன் தந்தையான இந்திரதேவர் சொர்க்கலோகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். தந்தையின் சொல்லை கேட்க வேண்டும் என்பதற்காகவே மனித உடலோடு இந்திரலோகம் சென்றார். அதாவது இந்திரனின் தேரில் ஏறி சொர்க்கலோகம் நோக்கி புறப்பட்டார். செல்லும் வழியில் பல்வேறு காட்சிகளை அர்ஜுனன் கண்டான். அதாவது ஐஸ்வர்யம் மிகு செல்வமிகு இந்திரலோகத்தின் அழகை கண்டு மயங்கினான். தன் அஸ்தினாபுரத்தின் நிகரான இந்திரபிரஸ்தத்தையும் அழகையும் மிஞ்சிவிட்டது இந்திரலோகம் என்று திகைத்துடன் அந்த காட்சியை கண்டுகொண்டே சென்றான். அப்பொழுது அர்ஜுனன் தன் தந்தையான இந்திரதேவனிடம் வினவினான், இவ்வளவு செல்வ செழிப்பு மிக்க இருக்கிறதே பகவானே, இவ்வாறு சாத்தியம் என்று உரைத்தான். அப்பொழுது இதெல்லாம் ஒரு மாயைதான். மேலும் நாங்கள் மாய சக்தியினால் இந்த இந்திரபிரஸ்தத்தை உனக்கு வடிவமைத்து தந்துள்ளோம். அதே போலதான் எங்கள் இந்திரலோகமும். இது மனிதர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத, தேவர்களுக்கு மட்டுமே தெரியும் என்று உரைத்து கொண்டே பல்வேறு விஷயங்களுக்கு கேள்விகளை எழுப்பிய அர்ஜுனனுக்கு பதில் உரைத்து கொண்டே இந்திரன் அவனை அழைத்து சென்றார். அர்ஜுனன் இந்திரலோகத்திற்கு வந்தடைந்தார். இந்திரலோகத்திற்கு வந்தவுடன் அவன் கண்ட காட்சி அவனுக்கு கனவாகவே தோன்றியது. ஏனென்றால் பூ உலகத்தை விட இந்த இந்திரலோகம் பெரும் வளர்ச்சியாகவும் வேறொரு பணி நாமத்திலும் இருந்தது. அவன் கண்ட காட்சி கனவு என்றே அவன் உரைத்து கொண்டே வந்தான். கற்பனைக்கு எட்டாதவாறு அந்த இந்திரலோகம் இருந்தது. வித்தியாசமாகவும் அழகாகவும் இருந்தது. இந்திர பகவான் கூறினார், இது என்ன பிரமாதம், இதைவிட இன்னும் சிறப்பான சம்பவங்கள் நிறைய உள்ளது, வா அர்ஜுனா என்று உள்ளே அழைத்தார். அர்ஜுனனுக்கு விருந்தோம்பல் வழங்கினார் இந்திர பகவான். விருந்தை உண்ட பிறகு அர்ஜுனன் மகிழ்வுடன் இந்திரதேவனுடன் பேசி உரையாடி கொண்டே இருந்தான். அப்பொழுது நீ பல்வேறு அஸ்திரங்களை பெற வேண்டும் அர்ஜுனா, போரில் வெற்றி பெற வேண்டும் அர்ஜுனா என்பதற்காகவே பல்வேறு அஸ்திரங்களை நான் உனக்கு தானமாக வழங்குகிறேன். அதாவது இந்திர அஸ்திரம், சக்தி அஸ்திரம், மாய அஸ்திரம், சப்தவேத அஸ்திரம், கந்தர்வ அஸ்திரம், வாசவி சக்தி, அஞ்சலிகா சக்தி போன்ற அனைத்து அஸ்திரங்களையும் உனக்கு வழங்குகிறேன், இதை பெற்றுக்கொள். இதனை பெற்று இந்திரன் என் மகனான அர்ஜுனன் நீ போரில் அனைத்து வீரர்களையும் வெற்றி பெற்று நீ இந்திரலோகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று உரைத்து ஆசியும் வழங்கினார். அப்பொழுது நீ கந்தர்வ அஸ்திரத்தையும் கற்க வேண்டும் அர்ஜுனா என்று உரைத்தார். அதாவது அஸ்திரம் என்றால் அது போர்க்கலை கிடையாது, நடனக்கலை மற்றும் ஆடல் பாடல் கலையாகும். அப்பொழுது அர்ஜுனன் கூறினான், தந்தையை நானே ஒரு பெரும் வீரனாவேன், எனக்கு இந்த ஆடலும் பாடல் நிகழ்ச்சி மேலும் இந்த கலை எதற்கு? நான் போரில் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்ற பிறகு இந்த கலைகளை கற்றுக்கொள்கிறேன் என்று உரைத்தார். நீ கற்க வேண்டும் அர்ஜுனா, என்று உரைத்தார் இந்திரன். தந்தையின் ஆணைக்கிணங்கி அந்த அர்ஜுனன் அந்த கலைகளை கற்கத் தொடங்கினார். அவனுக்கு கற்றுத் தருவதற்கு ஒரு குருவாக சித்திரசேனனை நியமித்தார். அதாவது நம் முன்பதிவில் கண்டிருப்போம், சித்திரசேனன் கந்தர்வர்களின் அரசனாவார். மேலும் அவன் இந்திரனின் விசுவாசியும் ஆவார். அவரே அர்ஜுனனுக்கு அனைத்து கலைகளையும் கற்றுத்தந்தார். அர்ஜுனன் இயல், இசை, நாடகம், music, dance, drama, art and culture போன்ற அனைத்து கலைகளையும் கற்றுவிட்டான். இப்பொழுது அர்ஜுனன் ஒரு கலைஞனாகவே மாறிவிட்டான். இந்த அனைத்து கலைகளையும் கற்ற பிறகு அர்ஜுனனுக்கு ஒரு அழைப்பு வந்து விட்டது இந்திர பகவானிடமிருந்து. அதாவது நாங்கள் இங்கே ஒரு கலை நிகழ்ச்சி நடத்த உள்ளோம், அதாவது நடன நிகழ்ச்சி நடத்த உள்ளோம் அர்ஜுனா, நீனும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அந்த அழைப்பு விடுத்துள்ளது. தந்தையின் அழைப்பை ஏற்று அவன் அந்த நடன நிகழ்ச்சிக்கு சென்றான். அப்பொழுது அனைத்து அப்சரஸ் பெண்களும் நடனமாடி கொண்டிருந்தார்கள். கந்தர்வர்கள் அனைவரும் வீணை வாசித்துக் கொண்டே இருந்தார்கள். சித்திரசேனனும் அவர்களுக்கு இசையை வாசித்துக் கொண்டே இருந்தான். அதாவது அவர்கள் நடனமாடுவதற்கு இவன் பாட்டுப்பாடி இசை இசைத்து கொண்டே இருந்தான். அர்ஜுனன் திகைத்தபடியே அந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் கண்டான். அப்பொழுது அந்த அப்சரஸ் பெண்களையும் கவனித்தான். அப்பொழுது அந்த அப்சரஸ் பெண்களின் முதன்மையான ரம்பை, ஊர்வசி, மேனகை போன்ற பெண்களையும் கவனித்துக் கொண்டே இருந்தான். இதனை இந்திர பகவானும் கவனித்து விட்டார். தன் மகன் பூ உலகில் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றான், அவனுக்கு இந்த மகிழ்ச்சியானது நிரந்தரமாகவே இருக்க வேண்டும், மேலும் அவனுக்கு அனைத்து சந்தோஷங்களும் அவனுக்கு வர வேண்டும் என்பதற்காகவே சில பெண்களை அனுப்பி வைத்து அவனுக்கு சேவை செய்யுமாறு ஆணையிட்டார். மேலும் அவனுக்கு சந்தோஷத்தையும் வழங்குமாறு ஆணையிட்டார். அப்பொழுது அர்ஜுனன் அதனை ஏற்கவில்லை. இறுதியாக அர்ஜுனன் நடனக்கலையை பயில வேண்டும் என்பதற்காகவே ஒரு பெண்ணை நியமித்து அந்த பெண்ணுடன் அனைத்து கலைகளையும் கற்க வேண்டும் என்பதற்காகவே அனுப்பி வைத்தார். அப்பொழுது ஊர்வசி என்ற ஒரு அப்சரஸ் கன்னிகை அர்ஜுனனுக்கு அனைத்து விஷயங்களையும் கற்றுத்தந்த நியமிக்கப்பட்டிருந்தார் இந்திர பகவானால். அப்பொழுது அர்ஜுனன் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்து விட்டான், நடனம், இயல், இசை என்று. அந்த ஊர்வசி என்ற கன்னிகை அர்ஜுனனின் அழகில் மயங்கி விட்டார். அதாவது தேவகுல பெண்ணான ஊர்வசிக்கு அர்ஜுனன் மீது காதல் வந்து விட்டது. அவன் வெளிப்படையாகவே அதை தெரிவித்து விட்டாள். இந்த அப்சரஸ் கன்னிகை யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவரே ஊர்வசி ஆவார்கள். இந்திரனின் சொர்க்கலோகத்தின் நாயகியும் ஆவார்கள். அவர்களை பார்த்தால் அனைத்து ஆண்களுக்கும் ஆசை வரும், அதாவது ஈர்ப்பு வரும், அவர்களை அடைய வேண்டும். மேலும் அவர் போர் ஒரு பெண் இந்த உலகத்தில் யாரும் பார்த்திருக்க முடியாது என்றும் இளமை நீங்காமலும் உடல் கட்டு குலையாமலும் பார்த்தாலே மனம் சஞ்சலம் அடையும் அளவிற்கு அழகாக இருப்பார்கள் அந்த தேவகுல பெண்ணான ஊர்வசி அவர்கள். அவர் பல்வேறு முனிவர்களின் தவத்தை கலைத்துள்ளார். அதாவது முனிவர்கள் தவம் செய்தால் அவர் இந்திரலோகத்தின் பதவியை அடைந்து விடுவார்கள். இந்திரலோகத்தின் பதவிக்கு ஆபத்து என்ற காரணத்தினால் மட்டுமே இந்திர பகவான் இவ்வாறு தேவகுல பெண்களை முனிவர்களிடம் அனுப்பி வைத்து அவர்களின் தவ வாழ்வை கலைத்து விடுவார். மேலும் அந்த சக்தியையும் இழந்து விடுவார்கள் முனிவர்கள். அவ்வாறு இருக்க யாரிடமும் இந்த தேவ கன்னிகையான அப்சரஸ் பெண்கள் சேர்ந்து தன் எண்ணத்தை வெளிப்படுத்தவே இல்லை. அவ்வாறு இருக்க அந்த பெண்ணுக்கே அர்ஜுனன் மீது காதல் வந்துவிட்டது. அவனை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் அவனிடம் ஒரு இரவாது கழித்து விட வேண்டும், உல்லாசமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. அவள் அர்ஜுனன் இடம் சென்று தன் எண்ணத்தை வெளிப்படுத்தினாள். அப்போது அர்ஜுனன், மன்னித்து விடுங்கள் தேவி அவர்களே, நானோ ஒரு சாதாரண மானிடனாவேன். மேலும் நான் இப்பொழுது பிரம்மச்சாரிய விரதம் கொண்டிருக்கின்றேன். யாரையும் நான் நினைத்து பார்க்க மாட்டேன். மேலும் நீங்கள் இந்திரனின் மனைவியாவீர்கள், அதாவது என் தாய்க்கு நிகரான ஸ்தானத்தில் இருப்பவர்கள். மேலும் எனக்கு ஆடலும் பாடல் கலைகளை கற்றுத்தந்த குருவும் ஆவீர்கள். குருவும் மாதாவும் சேர்ந்த ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அவ்வாறு இருக்க நான் உங்களை திருமணம் செய்ய இயலாது. மேலும் உங்கள் எண்ணத்தையும் நிறைவேற்ற முடியாது. மன்னித்து விடுங்கள் என்று நாசுக்காக கூறிவிட்டான் அர்ஜுனன். அப்பொழுது ஊர்வசி சிரித்துக்கொண்டே அர்ஜுனனை பார்த்து ஒன்று உரைத்தாள். இங்கே பார் அர்ஜுனா, நான் ஒரு தேவகுல பெண்ணாவேன், மேலும் அப்சரசாவேன், ஒரு மாயாஜால பெண்ணுமாவேன். உங்கள் மனிதர்களுக்குத்தான் இந்த விதிமுறை மேலும் உறவு முறை என்ற பெயர் அனைத்தும் உள்ளது. எங்களுக்கு மேலும் எங்கள் அப்சரஸ் குலத்திற்கு அது இல்லவே இல்லை. நாங்கள் விருப்பத்திற்கு ஏற்றமாறே செயல்பட வேண்டும். அது மட்டும் இல்லை, நாங்கள் யாருக்கும் கட்டுப்படவும் மாட்டோம். யார் என்ன சொன்னாலும் எங்கள் விதிமுறைக்கு அது ஈடாகாது. அது மட்டும் இல்லை, நாங்கள் சுதந்திரமாக செயல்படுபவர்கள் ஆவார்கள். அவ்வாறு இருக்க நீ என்னிடம் சென்று இவ்வாறு நக்கல் அடிக்கிறாய். மேலும் நீ கூறும் அனைத்தும் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக உள்ளது. எனவே நீ என் எண்ணத்தை நிறைவேற்றி வேண்டும் என்று உரைத்தார். அப்போது அர்ஜுனன் கோபம் கொண்டு, இங்கே பாருங்கள் கன்னிகையே, நான் உங்கள் நடனத்தை ரசித்துக் கொண்டிருந்தேன். அந்த நடனம் மிகவும் அழகாக இருந்தது. மேலும் என் தந்தையான இந்திரதேவரும் சொர்க்கலோகத்தின் மன்னனான என் தந்தையான இந்திரதேவர் இவ்வாறு செல்வ செழிப்பில் திகைத்து கொண்டு இருக்கின்றார். அது மட்டும் இல்லை, அவர்களுக்கு சேவை புரிய பல்வேறு அப்சரஸ் பெண்களும் மாயாஜால வீரர்களும், அது மட்டும் இல்லை, அவர்களுக்கு சந்தோஷப்படுத்த உங்களை மாதிரி தேவகுல பெண்கள் அனைத்தும் இருக்கின்றன. ஆனால் நானும் என் சகோதரர்களும் வனத்தில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, எங்கள் தாயான குந்தி தேவியும் வேதனையை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றார். எங்களின் புதல்வர்களும் வேதனையை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவ்வாறு இருக்க நான் எவ்வாறு உங்களுடன் உல்லாசமாக இருப்பது? நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்று உரைத்தான் அர்ஜுனன். நான் உங்களை பார்த்து நோட்டமிட்டது உங்கள் அழகை கண்டு அல்ல. நான் எவ்வாறு போரில் வெற்றி பெற வேண்டும், இவ்வாறு சந்தோஷத்தில் இருக்கும் சத்திரியர்களை கூண்டோடு அழிக்க வேண்டும் என்ற ஆணவமும் வைராகியமும் கோபமும் மட்டுமே என்னுள் இருக்கிறது. ஆகவே என்னிடம் இவ்வாறு கூறாதீர்கள், நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். அப்பொழுது ஊர்வசி கோபமாக கூறினாள், நீ பெரும் வீரனாக இருக்கிறாய், மேலும் அழகாகவும் இருக்கிறாய், இந்திரனைப் போல மண்ணில் பிரகாசிக்கின்றாய் என்ற ஆணவத்தின் பேச்சால் தானே இவ்வாறு என்னை ஏளனம் செய்கிறாய். என் பேச்சை அனைத்து ஆண்களும் கேட்பார்கள். நான் ஒரு கண் அசைவு செய்தால் போதும், அனைவரும் என் காலில் விழுந்து கிடப்பார்கள். அவ்வாறு இருக்க நீ என்னை உதாசீனம் செய்கிறாய். அது மட்டும் இல்லாமல் என் எண்ணத்தையும் நிறைவேற்ற மறுக்கிறாய். அவ்வாறு இருக்க உன் ஆண்மையை இழந்து நீ ஒரு பெண்ணாக மாறி திருநங்கையாக மாறி ஆடலும் பாடல் நிகழ்ச்சிகளை ஒரு பெண்ணுக்கு கற்றுத்தந்து உன் ஆண்மை தன்மையை இழந்து பெண்களுக்கு நடுவே கூத்தாடியாக வாழ்வாய் என்று நான் உனக்கு சாபம் வழங்குகிறேன் என்று உரைத்தான். சாபத்தை கேட்டு அர்ஜுன் திகைத்து போனான். அப்பொழுது நடந்ததை அனைத்தும் இந்திர பகவானிடம் கூறினார். இந்திர பகவான் இவ்வாறு ஊர்வசியை கண்டித்துவிட்டு, அவன் என்ன தவறு செய்தான், ஏன் அவனுக்கு இவ்வாறு சாபம் வழங்கினாய் என்று உரைத்தான். அப்பொழுது நான் பெற்ற சாபத்தை நான் முழுமையாக திரும்ப பெற முடியாது, அதாவது வழங்கிய சாபத்தை திரும்ப எடுக்க முடியாது. அதாவது அர்ஜுனனுக்கு நான் சாப விமோசனம் வழங்குகிறேன். ஒரு வருடம் மட்டும் இவன் இந்த சாபத்தை பெற்று வாழ்வான். அது மட்டும் இல்லை, அவன் அந்த சாபத்தை ஒரு வருடம் எப்போ வேண்டுமானாலும் அவன் ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு நிபந்தனையுடன் சாப விமோசனம் வழங்கினார். அப்பொழுது இந்திர பகவான், நீ அஞ்ஞாத வாசத்தில் மறைந்து வாழும் வேளையில் இந்த சாபத்தை பயன்படுத்திக் கொள் அர்ஜுனா, வேறு வழி இல்லை, என்னை மன்னித்துவிடு என்று உரைத்தார். அப்பொழுது அர்ஜுனனை பார்த்து இந்திர பகவான் கூறினார், உன்னை மகனாக பெறுவதற்கு உன் குந்தி தேவி, உன் தாயான குந்தி தேவியும் உன் தந்தையான பாண்டுவும் என்ன தவம் செய்தார்களோ, என்னையே மிஞ்சி விட்டாய், மனிதர்களில் உத்தமனும் ஆகிவிட்டாய். எனக்கே இந்த எண்ணம் வராது, உனக்கு வந்துவிட்டது. உன்னை என் மகன் என்று சொல்லிக்கொள்ள நான் பெருமைப்படுகிறேன் அர்ஜுனா, சென்று வா என்று வழி அனுப்பி வைத்தார் இந்திர பகவான். இதன் காரணமாகவே அர்ஜுனன் திருநங்கையாக மாறி நடனக்கலையை அனைத்து பெண்களுக்கும் கற்றுத்தந்தார். இதுவே கதையின் முடிவாகும். இது போன்ற பல கதைகளை என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்குங்கள் நண்பர்களே. உங்கள் கமெண்ட்டுகளை தெரியப்படுத்தவும். நிச்சயமாக வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.